அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் சதாப் முன்ஷி அவர்கள். இது கனவு இல்லை. எழுதப்பட்ட வார்த்தையின் வறுமை. இது நிறுத்தற்குறிகளை கொண்டு செல்லாது. சைகைகள் அல்லது அலங்காரங்கள் இல்லை. ஒரு பேச்சுவார்த்தை. மௌனத்தை கேள். நான் உறங்காமல் கலங்கி போனேன். என் வெளிரிய தோலின் கீழ் மறைந்திருக்கிறேன், அடர்ந்த இருள் போர்வை போல. நட்சத்திரம் இல்லாத இரவு சூழ்ந்தது. அது கனவு அல்ல. அன்பே, கனவுகளுக்கு நங்கூரம் இல்லை. நீங்கள் விண்வெளியில் உறைந்து விட்டீர்கள், காலத்தால் அழியாத சிலை போல. உருவமில்லாத பிணம் தொலைதூர விண்மீன் மண்டலத்தில். தொந்தரவு செய்யாதீர்கள். நான் உடைக்கும் போது உங்கள் பாதுகாப்பு கவசங்கள் மற்றும் அமைதியாக உள்ளே நழுவும். பெயரிடப்படாதது. எந்த நோக்கமும் இல்லாத வாழ்க்கையால் என்ன பயன்? மழையில் செத்துப்போ. நான் நிலவின் ஒரு துண்டை பார்க்கிறேன். நீல நிற கேன்வாஸில் ஒட்டப்பட்டுள்ளது. ஒரு அழிவுகரமான இரவு. நீங்கள் விமானத்தில் செல்லுங்கள், கட்டுப்பாட்டில் காத்தாடி போல. உங்கள் பிரதேசியம் எழுதப்பட்டது ஒரு நித்திய நூல் மூலம். முகவரிக்கு சரி செய்யப்பட்டது. வேதனையில் முணங்குகிறார். எங்கள் தலைவிதியை நினைத்து புலம்புகிறோம். எங்கள் தவறான தொடக்கங்கள், தீர்ப்பின் பிழைகள். ஓ, என்னை ஒரு வண்டியை செதுக்க விடுங்கள். நான் உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வேன். ஒரு சுய மதிப்பீடு. அது ஒரு ஆழமான இணைப்பாக இருந்தது. தொலைநோக்கு இன்னும் வரையறுக்கப்படவில்லை. என்ன தூண்டியது என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வரலாறு இல்லை, எந்த முன்தொடர்பும் இல்லை. நாம் கனவு காண்கிறோம் மற்றும் நினைவுகளை வரைதல். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். உறைந்த தருணங்களில் நினைவுகள். ஒளி ஊடுருவக்கூடிய திரை சீலைகளுக்கு எதிராக அந்த வேலை நிறுத்தம். நமது உணர்வு சாதனங்களுக்கு இடையில் நான் ஒரு மருந்தை தேடுகிறேன், வெளிப்படுத்தப்படாத கலவையில். ஓ, அது வெளியே ஓடுகிறது என்று சொல்லுங்கள். என் சொந்த உள்ளத்தில் இருந்து மற்றும் முழுவதும் பரவுகிறது. கோஸ்மர் ரெடிகுலேஷன் என் அமைப்பின் என் உயிர் சக்தியை ஊட்டுகிறது. தொடர என் வேண்டுகோள் இருக்க வேண்டும். தொடர என் வேண்டுகோள் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.